இந்த வீடியோல நம்முடைய மூளை பாதிப்படையக்கூடிய 9 BAD HABITS பத்தி பார்க்க போறோம். நம்ம பாடியில Brain ரொம்பவே இம்பார்ட்டன்டான பார்ட்னு நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களும் நம்மளோட மூளை தான் ப்ரோக்ராம் பண்ணப்படுது. கிரிட்டிக்கல் திங்கிங், எமோஷன்ஸா எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது, மெமரிஸை ஃபார்ம் பண்றது அப்படின்ட்டு எல்லா மேஜரான ஆக்டிவிட்டீஸுக்கும் இந்த மூளை ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பா இருக்கு. அவ்வளோ முக்கியமான பிரெயினை நம்மளோட unhealthy life style and some bad habits damage பண்ணிக்கிட்டே இருக்கு டெய்லியும். சில தவறான ஆக்டிவிட்டீஸை தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அதனால பாதிக்கப்படுறது நாம தான், குறிப்பா நம்முடைய மூளை. அதிகமான நேரத்தை மொபைல் ஃபோனுக்காக ஸ்பெண்ட் பண்றதா இருக்கட்டும், அளவுக்கு அதிகமாக ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதா இருக்கட்டும், இதோட பின்விளைவுகள் ரொம்ப ரொம்ப பெருசு. ஆனா இந்த மாதிரியான சில தவறான ஹேபிட்ஸை ஸ்டாப் பண்ணிக்கல அப்படின்னா அதனால அதிகமாக பாதிக்கப்பட போறது நம்முடைய மூளை, வேற யாருமே கிடையாது. இந்த வீடியோல நம்முடைய மூளையை பாதிக்கக்கூடிய 9 BAD HABITS பார்க்கலாம். அதுல நம்பர் 1, ஸ்க்ரோலிங் மொபைல். இன்னைக்கு இருக்கக்கூடிய society technologically advanced and inter கனெக்டடா இருக்கு. டெக்னாலஜி இல்லாம நாம இல்லை அப்படிங்கக்கூடிய சூழலே உருவாகிடுச்சு. இவ்வளோ ஏன், இதை நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கூட டெக்னாலஜி இருக்கிறனால தான். ஸோ இன்னைக்கு நிலைமைக்கு மொபைல் ஃபோன் யூஸ் பண்றதெல்லாம் ரொம்பவே சாதாரணமான ஒரு விஷயமா இருக்கு. மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுனாதான் நாமளும் இந்த உலகத்துல ஒரு நபரா இருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை மாறிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் கூட சேட் பண்றது, நினைச்ச நேரம் கால் பண்ணி பேசுறது, வீடியோ கால் பேசுறது, கேம்ஸ் விளையாடுறது, சோசியல் மீடியால டைம் ஸ்பெண்ட் பண்றது, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் பாக்குறது அப்படின்ட்டு ஒரு நாள்ல அதிகமான நேரத்தை நம்ம இதுக்காகெல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கறதான் உண்மை. இப்படி தொடர்ந்து நம்ம செய்யும் போது நம்முடைய மூளை ஒரு விஷயத்துக்கு பழகிடும். அது என்ன அப்படின்னா இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன், அதாவது உடனே ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறது. மொபைல் யூஸ் பண்ணும்போது எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்டன்ட் ப்ளஷர் கிடைக்குது. அதை நம்ம எல்லா விஷயத்திலும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படி உடனடியாக நமக்கு ப்ளஷர் கிடைக்காத வேலைகளை செய்யறதுக்கு நம்ம தயாராக இருக்கவே மாட்டோம். அதனால தான் லாங் டைம்ல கிடைக்கக்கூடிய சக்சஸுக்காக நம்ம தொடர்ந்து உழைக்கிறதே கிடையாது. நமக்கு அதிகமான ஆங்ஸைட்டி, டெப்ரெஷன், அட்டென்ஷன் டிசார்டர்ஸ் இதெல்லாமே ஏற்பட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம கவனம் சிதற ஆரம்பிக்குது. எந்த வேலையும் செய்ய வேணாம், மொபைல் இருந்தாலே நமக்கு போதுன்ட்டு நம்ம நினைக்கிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம், எல்லா விஷயத்திலையும் ரொம்ப ஃபோக்கஸ்டா இருந்திருப்போம். ஆனா இப்ப அதிகமா மொபைல் யூஸ் பண்ணும்போது அப்படி இருக்கவே மாட்டோம். இதெல்லாம் நம்ம மொபைலுக்கு அடிக்ட் ஆகிட்டோம் அப்படின்னு காட்டப்படக்கூடிய சிம்டம்ஸ் கூட சொல்லலாம். நம்மளோட மென்டல் ஸ்ட்ரென்த் கொஞ்சம் கொஞ்சமா லாஸ் ஆகுது அப்படின்ட்டு நமக்கு இதெல்லாமே உணர்த்துது. அதனால தினமும் நீங்க எவ்வளவு நேரம் மொபைல்ல ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கறத ஒரு லிமிட் செட் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்க பிரெயினை ப்ரொடெக்ட் பண்ணுது, உங்களை ப்ரொடெக்ட் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அப்படியே நீங்க தினமும் எவ்வளவு நேரம் மொபைல்ல ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நம்பர் 2, சைக்காலஜிக்கல் ஐசோலேஷன். நிறைய ரிசர்ச்சர்ஸ் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எப்பவுமே தனியா லோன்லியா இருக்கக்கூடிய பர்சன்ஸோட Brain ரொம்பவே சீக்கிரமா பாதிக்கப்படுது அப்படிங்கறதான். அதாவது மற்றவங்களை விட இவங்க Brain சீக்கிரமாகவே டேமேஜ் ஆகுதுன்ட்டு சொல்லப்படுது. யாரு கூடயும் பெருசா பேசிக்காம பழகாம தனியாகவே ஐசோலேட் ஆகுறதன் மூலமா சைக்காலஜிக்கலா நம்முடைய Brain பாதிக்கப்படுது. சில பேர் படிக்கும் போதும் வேலைக்கு போகும்போதும் கூட யாரு கூடயுமே பெருசா ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணவே மாட்டாங்க. எதுவும் டவுட்னா கூட யாருக்கிட்டையும் கேட்கவே மாட்டாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்மளோட ஹாப்பினஸ் எல்லாமே காணாம போயிடும். இது தொடர்ந்து நமக்கு பழகும்போது நம்ம Brain சைக்காலஜிக்கலா பாதிக்கப்படுது. அதனால எப்பவும் சில நண்பர்கள் கூடயாச்சும் சேர்ந்து இருங்க, எல்லார் கூடவும் சேர்ந்து ஒர்க் பண்ணுங்க, உங்க நேரத்தை நல்லபடியா ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு ஹாப்பினஸை கொடுக்கும். ஓகே, நம்முடைய வாழ்க்கை பயணமே அப்படின்றது அதிகமான பணத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கறத நோக்கி இருக்கு. இப்ப ஒரு பாசிவ் இன்கம் நீங்க இன்கம் ஈஸியா எடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா அதை நீங்க பண்ணுவீங்களா மாட்டீங்களா? இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இதே மாதிரியான யூடியூப் வீடியோஸை நீங்களும் கிரியேட் பண்ணி யூடியூப்ல நீங்க பப்ளிஷ் பண்ணி நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் யூடியூபரா மாறினதுக்கு பின்னாடி யூடியூப்ல இருந்து பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்களும் இது மாதிரி ஒரு சக்சஸ்ஃபுல் சேனலை எப்படி பண்றது அப்படின்ட்டு தெரியாம இருந்தீங்க அப்படின்னா A to Z full guidance அப்படின்றது நம்முடைய இந்த யூடியூப் மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல கொடுக்கப்படுது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மணியும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்களும் இந்த ப்ரோக்ராம்ல இணையணும் அப்படின்னா இப்போ ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பரை உங்களுடைய மொபைலில் சேவ் பண்ணிட்டு எனக்கு வாட்ஸ்அப்ல ஹாய்ன்ட்டு மெசேஜ் பண்ணுங்க. நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் யூடியூபரா குறுகிய காலத்துல அதிகமான பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு மாற முடியும். அடுத்த bad habit number 3, the lazy heart. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய பழக்கம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க எல்லாம் ரொம்பவே ஹெல்த்தி பர்சன் அண்ட் உங்க Brain ப்ரொடக்டிவா இருக்கு அப்படின்ட்டு ஒரு அர்த்தம். நீங்க அதை நினைச்சு ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. எக்ஸசைஸ் நம்ம உடம்புக்கு நல்லதுன்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுதான் நம்மளை ஹெல்த்தியா வச்சுக்க உதவுது. ஆனா அதே எக்ஸசைஸ் நம்ம பிரெயினுக்கும் இம்பார்ட்டன்ட் ஆனது. நம்ம பிரெயினை ஹெல்த்தியா வச்சுக்க உதவியா இருக்குன்ட்டு சில பேருக்கு தான் தெரியுது. நம்ம ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்மளோட பிளட் அண்ட் ஆக்சிஜன் ஃப்ளோ சீரான நிலையில இருக்கும். அதோட பிரெயின்ல இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸை ரிலீஸ் பண்றதுக்கும் குரோத் ஃபேக்டர்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் உதவியா இருக்கும். புது நியூரான்ஸை கிரியேட் பண்றதுக்கும் நம்மளோட உடற்பயிற்சி ரொம்பவே உதவியா இருக்கும். ஒருவேளை நீங்க ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னா இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா டவுன் ஆக ஆரம்பிக்கும். ஒரு மந்தமான நிலைக்கு நம்ம போயிடுவோம். ஆக்டிவா இருந்து நம்ம ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம Brain அண்ட் ஹார்ட் ரொம்பவே ஹெல்த்தியா இருக்குதுன்ட்டு அர்த்தம். ஆனா அதுக்கெல்லாம் சோம்பேறித்தனப்பட்டுட்டு லேசியா இருந்தோம் அப்படின்னா நம்முடைய Brain மற்றும் ஹார்ட், இதயம் மற்றும் மூளை ரொம்ப வீக்கா இருக்குன்ட்டு அர்த்தம். ஸோ உங்க Brain எப்படி இருக்கணும்ட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்து bad habit number 4, stress spirals. பிரெயின்ல ஏற்படக்கூடிய ஷார்ட் டேர்ம் ஸ்ட்ரெஸ் நமக்கு சில பாதிப்புகளை மட்டும்தான் ஏற்படுத்தும். ஆனால் தொடர்ந்து இருக்கக்கூடிய பல ஸ்ட்ரெஸ் நிறைய நியூராலஜிக்கல் எஃபெக்ட்ஸை டேமேஜ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்னு சொல்லப்படுது. இன்னைக்கு நம்ம நிறைய சின்ன சின்ன விஷயத்த கூட அதிகமாக ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே நம்மளோட கார்டிசோல் அண்ட் அட்ரீனல் ஹார்மோன்ல நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. இது மூலமா நம்மளோட கம்யூனிகேஷன் செல்ஸ்ல பாதிப்பு மற்றும் மெமரி பார்ட்ஸ் ஷ்ரிங்க் ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நம்மளோட learning capacity and memory power ரொம்பவே குறைஞ்சு போகுது.
ஆனால் இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு நிறைய பாசிட்டிவான வழிகள் இருக்குது அப்படிங்கிறது இதில் ப்ளஸ் பாயிண்டான ஒன்று. எக்ஸசைஸ் பண்ணுறது, மெடிடேட் பண்ணுறது, ரிலாக்ஸிங் ஹாபீஸ்க்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதன் மூலமாக நம்மளால ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ண முடியும். அதோட எந்த பிரச்சனையும் போட்டு நம்ம ரொம்ப ஒரி பண்ணிக்காம இருந்தாலே போதும். இதெல்லாம் செய்யும் போது நம்ம பிரெயினை ஈஸியாக ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். அடுத்து நம்பர் 5 BAD HABIT என்ன அப்படின்னா இன்அடிக்குவேட் ஸ்லீப். இன்னைக்கு சூழ்நிலையில நிறைய பேருக்கு சரியா தூங்கக்கூடிய பழக்கமே இல்லைங்க. இப்போ இந்த வீடியோ கூட லேட் நைட்ல நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்படி நம்ம தொடர்ந்து சரியா தூங்காம இருக்கும்போது நம்ம மூளையில நிறைய பாதிப்பு ஏற்படுது. நம்ம Brain ஒரு ஹியூமன் பார்ட்டு தான், அது மெஷின் இல்லை. அதனால அதுக்கு சரியான ரெஸ்ட் அப்படிங்கிறது தேவைப்படுது. நாள் முழுக்க நம்மளோட எல்லா ஆக்டிவிட்டீஸ்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய பிரெயினுக்கு 7லிருந்து 8 மணி நேரம் ஆழ்ந்த உறக்கம் இல்லை அப்படின்னா கூட அட்லீஸ்ட் ஒரு உறக்கம் அப்படின்றது ரொம்பவே அவசியம். அதை நம்ம அவாய்டு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிக்குது. சரியான ஃபோக்கஸ் இல்லாதது, கான்சன்ட்ரேஷன் இல்லாதது அண்ட் மெனி ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்ட்டு இன்னும் நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டி வருது. அதனால எப்பவும் சரியான நேரத்துக்கு தூங்க முயற்சி பண்ணுங்க. நல்ல தூக்கம் இருந்தால் மட்டும்தான் உங்களால எப்பவுமே ஆக்டிவா இருக்க முடியும். அதே மாதிரி தினமும் தூங்கக்கூடிய நேரத்தில் மொபைல் யூஸ் பண்றதை அவாய்டு பண்ணிடுங்க. அடுத்த bad habit number 6, mental laziness. டெக்னாலஜிக்கலாக நம்ம எல்லாருமே இம்ப்ரூவ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லியே நம்ம ரொம்பவே சோம்பேறி ஆகிட்டே போயிட்டு இருக்கோம். அது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பக்கத்தில் எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னா கூட முன்னெல்லாம் நடந்து போவோம். ஆனால் இன்னைக்கு அதுக்கு கூட நம்ம ரெடியாக இல்லை. நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே மொத்தமாக குறைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லலாம். அதனால ஆட்டோமேட்டிக்காக மென்டல் லேசினஸோட தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கிறதுனால நம்ம Brain ஃபங்க்ஷன் பாதிக்கப்படுது. அதனால நம்ம மூளைக்கு ரொட்டீனாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது தேவைப்படுது. ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைக்கு நடந்தே போகலாம் இல்லையா? ஸோ தயவு செய்து கன்சிடர் பண்ணுங்க. அடுத்து bad habit number 7, anger. நம்ம நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, யார் மேலேயாச்சும் கோபமாக இருந்தால் அதை உடனே சால்வ் பண்ணாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறது தான். ஃப்ரெண்ட் ஆர் லவர் யாரா இருந்தாலும் அவங்க கூட ஏதாச்சும் பிரச்சனை அல்லது கோபம் அப்படின்னா அதை உடனே பேசி முடிச்சிடுங்க. அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்காம ஒருத்தர் மேல மனசுக்குள்ள கோபத்தை மட்டுமே சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தா அதனால நம்ம Brain தான் டாக்ஸிக்கா மாறுது. இப்படி இருக்கும்போது நம்ம மனசுல ஹாப்பினஸ் அண்ட் ஃபுல்ஃபில்மெண்ட் எப்பவுமே இருக்காது. ஆங்ஸைட்டி அண்ட் ஆங்கர் மட்டும்தான் இருக்கும். ஸோ இனிமே யார் மேலையும் கோபத்தை வச்சுக்கிட்டு உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்காதீங்க. அடுத்த bad habit number 8, deadly diet. அடிக்கடி junk foods and fast food அதிகமாக சாப்பிடக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்க அதை உடனே ஸ்டாப் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது மாதிரி ஃபுட் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியா இருந்தாலும் கூட அது நமக்கு ஹெல்த்தியானது இல்லை. பொதுவாக நம்மளோட மூளை ஹெல்த்தியாக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு சில கீ நியூட்ரியன்ஸை டிபெண்ட் பண்ணி இருக்கும். Omega 3 fatty acid, vitamin B, antioxidants and amino acids, இது எல்லாமே அதில் முக்கியமான சில நியூட்ரியன்ஸ். இது எல்லாமே நம்ம பிரெயினை டேமேஜ்ல இருந்து ப்ரிவென்ட் பண்ணுது. அதோட பிரெயினோட டிஃப்ரெண்ட் பார்ட்ஸுக்கு இடையிலான கம்யூனிகேஷனை என்ஹான்ஸ் பண்ணவும் செய்யும். நம்ம ஹெல்த்தியாக சாப்பிடக்கூடிய உணவுகள் நம்மளோட ஹெல்த்தி Brain ஃபங்க்ஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அன்ஹெல்த்தி ஃபுட்டு ஹேபிட்டை மாற்றிக்க முயற்சி பண்ணுங்க. அடுத்த BAD HABIT லாஸ்ட்டாக பார்க்க போகிறது number 9, water is life. Yes, நம்ம ஹைட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாட்டர் நம்மளோட பாடி அண்ட் பிரெயினுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனதும் இன்னும் நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு விஷயம் தெரியறது கூட கிடையாது. நம்ம குடிக்கக்கூடிய சரியான அளவு தண்ணி கூட நம்மளோட Brain ஃபங்க்ஷனில் சிக்னிஃபிகண்டான ரோல் ப்ளே பண்ணுது. நம்மள நிறைய பேர் சரியான அளவு தண்ணி குடிக்கிறதே இல்லை. இதனால brain cells and neuron shrink ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலமா நமக்கு தலைவலி, புவரான கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் இல்லாத irritation and short time memory reduce அப்படின்றது மாதிரி இன்னும் நிறைய இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ நம்ம பாடியில சரியான வாட்டர் லெவலை மெயின்டைன் பண்ண வேண்டியது நம்முடைய கட்டாயம். இதனால நம்மளோட மேஜரான எனர்ஜி லெவலையும் இன்க்ரீஸ் செய்யப்படுது. இதனால நம்மளோட மேஜரான எனர்ஜி லெவலும் இன்க்ரீஸ் ஆகுது. நம்ம பிரெயினையும் ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ பார்த்த இந்த 9 ஹேபிட்ஸும் நம்ம பிரெயினை டேமேஜ் பண்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. இனிமே இந்த பழக்கங்களை எல்லாம் அவாய்ட் பண்ணிக்க முயற்சி பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த பேட் ஹேபிட்ஸ்ல இருந்து அவங்களையும் வெளியில வர வைங்க. அண்ட் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இப்போ ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பரை உங்களுடைய ஃபோனில் சேவ் பண்ணி வச்சுட்டு எனக்கு ஹாய்ன்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் யூடியூபரா மாறணும் அப்படின்னா. Thank you so much. இன்னொரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Bye, take care.